யார் வெற்றியாளர்கள் என்பதை நான் உங்களிடம் சொல்லட்டுமா? யார் பொறுமையை மேற்கோள் கட்டி வாழ்கிறாரோ அவர்தான் வெற்றியாளர்கள். கடுமையாக உழைப்பவர்கள் கூட வெற்றியாளர்களாக மாற முடியாது. கவனத்துடன் உழைப்பவர்களே வெற்றியாளராக மாறுவார்கள். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால் பொறுமைசாலிகள் தான் வெற்றியாளர்களாக மாற முடியும். நான் அதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆட்டோ ஸ்டாண்டில் ஒரு ஆட்டோ நிற்கிது. அங்கேருந்து ஒரு வாடிக்கையாளர் வராரு. அவருக்கு எப்படி அழைக்கணும்னு தெரியல. ஏய் ஆட்டோ, பஸ் ஸ்டாண்டு போகணும் வரியா அப்படின்னு கூப்பிட்றாரு. அந்த நேரத்தில் உங்களுக்கு கோபம் வரும், நிச்சயமாக வரும். ஏன்னால் அது உங்கள் சுயமரியாதையை இலக்கு செய்கின்ற வேலை தான். ஆனால் அந்த இடத்திலே நீங்கள் பொறுமை காத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள். இன்னொரு அரை மணி நேரம் சென்று ஒரு ஒரு நிகழ்வு ஏற்படும். அந்த நிகழ்வை நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி பார்ப்பீங்க? அங்கேருந்து ஒரு வாடிக்கையாளர் வருவார். சார், ஜிஹெச்சுக்கு போகணும், ஆட்டோ வருங்களா? அப்போ நீங்கள் ஒரு தேநீரோ ஏதோ குடிச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சிங்களேன். அப்போ அவர் சொல்லுவார், நீங்கள் டீ சாப்பிட்டுட்டு பொறுமையாக வாங்க, ஜிஹெச்சுக்கு போயிட்டு வெயிட் பண்ணி கூப்பிட்டு வரணும், எவ்வளோ நாள் நான் க ச சவாரி பணம் தரேன்னு சொல்லுவார். அதுதான் ஒரு வெற்றியாளருக்கான வெற்றிப்படி. அந்த வெற்றிப்படியை தொடணும்னு சொன்னால் பல அவமானங்களை கடந்து தான் வந்தாக வேண்டும். அந்த வெற்றிப்படியை நம்ம வந்து தொட்டு பார்க்கணுன்னா நம்ம அந்த க அந்த அவமானங்களையும் கஷ்டங்களையும் அவப்பெயர்களையும் கடந்து தான் வந்தாக வேண்டும். எனவே தான் நம்ம சொல்கிறோம், வெற்றியாளர்கள் யார் தெரியுமா? பொறுமைசாலிகள் தான் வெற்றியாளர்கள். பொறுமையாக இருங்க, பொறுமையாக.